Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி Tea Kadai Kitchen சார்பாக உங்கள் எல்லாருக்குமே இனிப்பான தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி வீடியோவில் 3 in 1 பெனிஃபிட்டில் ஒரு சூப்பரான பொடி தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஒரு பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சோறுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், இட்லிக்கு, தோசைக்கு, எதுக்குனாலும் சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே செம்மையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோறுக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு பொடி, இட்லிக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு பொடி, தோசைக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு பொடி, அதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு பற்ற வச்சாச்சு. கடாயை சூடாகிட்டு இருக்கு. ஒரு 50 கிராம் வந்து சமையல் கடலைப்பருப்பு அதை நம்ம உள்ளே போட்டுடலாம். சட்டி சூடாகணுன்னே மிதமான சூட்லேயே நம்ம கடலைப்பருப்பு வறுத்து எடுக்கணும். இப்போ நம்ம கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் நம்ம வறுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதோட சேர்த்து நம்ம உளுந்தம்பருப்பு, உருட்டு உளுந்தம்பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்திருக்கோம். அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்துடணும். அதாவது கருகாத அளவுக்கு நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கிறணும். பருப்பு இப்போ நமக்கு ஒரு 5 நிமிஷமா நல்லா வறுபட்டு நல்லா மணம் கமகமன்னு வந்துருச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட உடனே ஒரு 50 கிராமு பொரிகடலை, உடச்ச கடலை, பொட்டுக்கடலை 50 கிராமு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது மூணுமே ஒரே தான். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு டீஸ்பூனு சீரகம், சின்ன சீரகம் ஒரு டீஸ்பூன், அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த சீரகம் லேசாக மட்டும் பொரிஞ்சு வந்தால் போதும். அந்த இருக்கிற சூட்லேயே பொரிஞ்சாலும் கூட போதும். பொரிகடலையும் ஜீரகத்தையும் போட்டுட்டு லேசாக 2 பெரட்டு பெரட்டிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இது தனியாக ஒரு தட்டில் நம்ம தனியாக ஒரு தட்டில் தட்டிடலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்தாச்சு. அதே கடாயில் ஒரு அரை கப்பு நம்ம வந்து நிலக்கடலை பருப்பு, ஏற்கனவே வறுத்த பருப்பு தான் எடுத்திருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்துட்டு லேசாக மட்டும் நம்ம சூடு வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுக்காத பருப்புனா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நிலக்கடலை பருப்பு ஏற்கனவே வறுத்ததான் நம்ம சேர்த்துருக்கோம். லேசாக வந்து சூடு வர்ற மாதிரி வறுத்துக்குவோம். நீங்கள் வறுக்காத பருப்பு அப்படின்னா நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வந்து மெஷர்மெண்ட்டில் இது ஒரு அரை கப்பு எடுத்திருக்கோம். வெயிட்டில் வந்து ஒரு 150 கிராம் இருக்கும். இப்போ நமக்கு ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா பருப்பு சூடாயிருச்சு. இந்த அளவுக்கு சூடான உடனே தனியாக ஒரு தட்டில் எடுத்து இதையும் நம்ம ஆற வச்சுக்குவோம். கருவேப்பிலை ஒரு 4 கொத்து கருவேப்பிலையை உருவி உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த கருவேப்பிலை நல்லா பொரியணும். நல்லா அந்த ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா பொரிஞ்சு வரணும். நம்ம கருவேப்பிலை நல்லா அந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுத்து வரும்போது ஒரு 10 காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு லேசாக சூடு வர்ற மாதிரி இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுத்து வந்துருச்சு. அந்த மிளகாயும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து இப்போ அப்படியே நம்ம பருப்பு ஆறிக்கிட்டு இருக்கு, அதோடு சேர்த்து இதையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். இது ரசப்பூண்டு தான். 2 பூண்டு இந்த சைஸில் 2 பூண்டு எடுத்து நல்லா காஞ்ச தொலியை மட்டும் நீக்கிட்டு நான் 1 2 மணி நச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் போட்டு மிதமான சூட்டில் இந்த பூண்டையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வெள்ளை பூண்டும் 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வறுபட்டுருச்சு. வறுபட்ட உடனே இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம தனியாக தட்டில் மாற்றிடலாம். வறுத்து வச்ச பருப்பு நல்லா ஆறிடுச்சு. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடணும். அந்த மாதிரி கருவேப்பிலையை நல்லா நொறுங்குற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சிடணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி அரைக்கிற அளவுக்கு பெரிய மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். முதல் வந்து பருப்புகளை மட்டும் உள்ளே சேர்த்துருங்க. இதை நல்லா பொடி பண்ணிட்டு தான் நம்ம அடுத்ததை ஒன்று ஒன்றா சேர்க்கணும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி பொடியை அரைச்சிடணும் முதையவும். இப்போ நம்ம முதையவும் இந்த பருப்புகளை மட்டும் நல்லா நைஸாக அரைச்சிடணும். இதுபோல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இப்போ நிலக்கடலை பருப்பு வறுத்து வச்சுருக்கோம்ல, நல்லா ஆறிடுச்சு. இதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பொடி அரைக்கும் போது பருப்பு மட்டும் முதல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த நிலக்கடலை பருப்பு போடணும். அப்படின்னா தான் நமக்கு அது நல்லா பொழு பொழுன்னு நமக்கு அரைச்சி வர்றதுக்கு நல்லா தோதாக இருக்கும். இப்போ நம்ம நிலக்கடலை பருப்பை சேர்த்துட்டு இங்கே பூண்டு நம்ம வறுத்து வச்சது அதுவும் நல்லா ஆறிடுச்சு. அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள் அதை நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் தூள் உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நிலக்கடலை பருப்பு போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அதாவது பல்சு மூடில் விட்டு விட்டு அரைங்க. விட்டு விட்டு அரைச்சா தான் நமக்கு அது நல்லா ஒன்று போல் அரைச்சி வரும். பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று போல் அரைச்சி வந்துருச்சு. இப்போ எதுக்காகனா நம்ம இந்த நிலக்கடலை பருப்பு நம்ம ஒரே ரவுண்டை அடித்தோம்னா அந்த எண்ணெய் கொஞ்சம் இறங்கி வந்து ரொம்ப கெட்டித்தன்மை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம பருப்பை தனியாக அரைச்சிட்டு நிலக்கடலை பருப்பு அதுக்கப்புறமா போட்டு இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுக்கும்போது நமக்கு சூப்பராக வரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த பொடியை ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கலாம்.
இதே மாதிரி ஒரு இட்லி பொடி செஞ்சு வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைப்படும் போதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.